Hi friends, welcome to Heavenly Kutties time. Friends, உங்க எல்லாரும் இந்த எபிசோடில் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். வாங்க நம்ம இப்போ ப்ரோக்ராம்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹெவன்லி குட்டீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தைகளை கேட்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வர்ஷிப் செஷனுக்குள்ளாக வந்திருக்கோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து உற்சாகமாய் பாடல் பாடி இயேசுப்பாவை ஆராதிக்க போகிறோம். நம்ம முதலாவதாக பீர் லகாய் ரோயி என்ற பாடலை பாடி இயேசுப்பாவை ஆராதிக்கலாமா?
சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீர், என் எளிமையை கை தூக்க வந்தவர் நீர். என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீர், என் எளிமையில் கை தூக்க வந்தவர் நீர். துரத்தப்பட்ட என்னை மீண்டும் சேர்த்து கொண்டீர், ஒதுக்கப்பட்ட என்னை ஜாதியாய் மாற்றினீர். என்னை காண்கின்ற தேவன் நீர். பீலாயோயி, எங்கள் ஜீவ நீரூற்று நீர். வனாந்திரம் என் வாழ்வானதே, பாதைகள் எங்கும் இருளானதே. வனாந்திரம் என் வாழ்வானதே, பாதைகள் எங்கும் இருளானதே. எந்த அழுகுரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே, எந்த அழுகுரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே. பீலாய்ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீ. பீலாய்ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்று நீ. புறஜாதி என்னை தேடி வந்தீர், சுதந்திரவாளியாய் மாற்றிவிட்டீர். புறஜாதி என்னை தேடி வந்தீர், சுதந்திரவாளியாய் மாற்றிவிட்டீர். வாக்குத்தத்தம் செய்தீர், நீ சொன்னதை நிறைவேற்றினீர். வாக்குத்தத்தம் செய்தீர், நீ சொன்னதை நிறைவேற்றினீர். பீர்லகாய்ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீ. பீர்லகாய்ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்று நீ. பீர்லகாய்ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீ. பீர்லகாய்ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்று நீ. வனாந்திரம் என் வாழ்வானதே, பாதைகள் எங்கும் இருளானதே. வனாந்திரம் என் வாழ்வானதே, பாதைகள் எங்கும் இருளானதே. எந்த அழுகுரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே, எந்த அழுகுரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே. பீர்லகாய்ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீ. பீர்லகாய்ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்று நீ. பீர்லகாய்ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீ. பீர்லகாய்ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்று நீ.
பீர் லகாய் ரோகி அப்படின்னா அவர் நம்மளை காண்கின்ற தேவன். எப்பொழுதுமே ஏசப்பா நம்ம ஒவ்வொரு நம்மளோட ஒவ்வொரு செயல்களையுமே ஏசப்பா காண்கின்ற தேவனாக இருக்கிறார். அதை உணர்ந்து நம்ம இரு கரங்களை உயர்த்தி சொல்லுவோமாம்.
பீர்லகாய்ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீ. பீர்லகாய்ரோயி, எங்கள் ஜீவ நீரூற்று நீ.
நம்மளுடைய ஸ்டடீஸ்லேயோ நம்மளோட ஜாப்லேயோ நம்ம என்ன கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும், என்ன என்னோடய ஸ்டடீஸில் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னால் நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியல, என்னால் அச்சீவ் பண்ண முடியல, டார்கெட் என்னோடய ஜாபில் அச்சீவ் பண்ண முடியல, என்னை யாருமே பார்க்குறதுக்கு இல்லை, நான் ரொம்ப வருத்தத்தோடு இருக்கேன், கவலையோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஷோவை பார்த்து கொண்டு இருக்கலாம். ஏசப்பா சொல்லுகிறார், நான் உன்னை காண்கின்ற தேவனாக இருக்கிறேன்னு சொல்கிறார். ஏசப்பா உங்களோட ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸையும் ஏசப்பா பார்த்து கொண்டே இருக்காங்க. உங்களோட இயலாமையில் அவர் உங்கள் ஃபெயிலியரில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவருக்கு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்னஸ்ஸை, உங்களுக்கு ஒரு உங்களை ஜாபாக இருந்தாலும் உங்கள் ஸ்டடீஸில் இருந்தாலும் எல்லாத்துலேயும் அவர் உங்களை காண்கின்ற தேவனாக இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸை தருகிற தேவனாக இருக்கிறார். அதை உணர்ந்து நம்ம சொல்லுவோமா?
என்னை காண்கின்ற தேவன்
நீர். அவர் நம்மை காண்கின்ற தேவன்.
எங்கள் ஜீவ நீரூற்று நீர்.
அவரோட அன்பை உணர்ந்தவர்களாக சேர்ந்து
என்னை காண்கின்ற தேவன் நீர். எங்கள் ஜீவ நீரூற்று நீர். என்னை காண்கின்ற தேவன் நீர். எங்கள் ஜீவ நீரூற்று நீர்.
அப்பா நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் காண்கின்ற தேவனாக இருக்கிறப்பா. நீங்கள் தான் ஏசப்பா எங்களுக்கு எல்லாமே அப்பா. நாங்கள் ஃபெயிலியராக ஏசப்பா ஒன்றுமே முடியாத சூழ்நிலையில ஏசப்பா நாங்கள் உங்களை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. எங்களோட ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸையும் பார்த்து கொண்டு இருக்கிற தேவன் நீர். நீங்களே எங்களுக்கு ஜீவ ஊற்றாக இருக்கிறீரப்பா. எங்கள் தேவை ஒவ்வொன்றையும் ஏசப்பா சந்திக்கிற தேவனாக இருக்கிறீரப்பா. நாங்கள் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
யேசுவா, ஆ, ஆ, யேசுவா, ஆ, ஆ, ஆத்துமனே ஆலயின் சிகரமே, ஆயிரங்களிலும் ஆயிரங்களிலும். எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா? ஆத்துமநேசரே ஆலயின் சிகரமே, ஆயிரங்களிலும் ஈரங்களிலும் யேசுவா ஆ ஆ யேசுவா ஆ ஆ ஆத்துமநேசரே அழகின் சிகரமே, ஆயிரங்களிலும் ஆயிரங்களிலும் ஆத்துமநேசரே அழகின் சிகரமே, ஆயிரங்களிலும் ஈரங்களிலும் யேசுவா ஆ ஆ இரு கரங்களை உயர்த்தி யேசுவா ஆ ஆ My beloved is the most beautiful among thousands and thousands. My beloved is the most beautiful among thousands and thousands. Yeshua. Ah, ah, Yeshua. Ah, ah, let's sing together. My beloved is the most beautiful among thousands and thousands. My beloved is the Most beautiful among thousands, among thousands and thousands. Yeshua, ah, ah, Yeshua, Yeshua, ah, ah, ஆத்துமநேசரே, அழகின் சிகரமே, ஆயிரங்களிலும் ஆயிரங்களிலும் சேர்ந்து சொல்லுவோமா? ஆத்துமநேசரே, நீர் அழகின் சிகரமே, நீர் அழகின் சிறந்தவர். ஆயிரங்களிலும் ஆயிரங்களிலும் அவரை உயர்த்துவோமா? Yeshua, ah, ah, Yeshua, ah, Yours is the kingdom, yours is the power, yours is the glory forever. Amen. Yours is the kingdom, yours is the power, yours is the glory forever. Amen. Solomon, yours is the kingdom, yours is the power, yours is the glory forever. Amen. Say together, yours is the kingdom, yours is the power, yours is the glory forever. Amen. Once more, yours is the kingdom, yours is the power, yours is the glory forever. Amen. Yours is the kingdom, yours is the power, yours is the glory forever. Amen. Yeshua, Yeshua, ah, Yeshua. My beloved is the most beautiful among thousands and thousands. My beloved is the most beautiful among thousands, among thousands, you are so beautiful. And thousands. Yeshua. Ah, ah,
All together.
Yeshua. Ah,
Let's lift his name.
ஆத்துமநேசரே, அழகின் சிகரமே, ஈரங்களிலும் உயரங்களிலும் ஆத்துமநேசரே, அழகின் சிகரமே, ஆயிரங்களிலும் ஆயிரங்களிலும் ஆத்துமநேசரே, அழகின் சிகரமே, ஆயிரங்களிலும் ஆயிரங்களிலும் யேசுவா. ஆ, ஆ,
எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா?
யேசுவா. ஆ, ஆ, யேசுவா. ஆ, ஆ,
இன்னொரு விசை.
யேசுவா. ஆ, ஆ, Yeshua,
அப்பா, நீர் ஆயிரங்களில் சிறந்தவர் அப்பா. உங்களுடைய அழகுக்கு நிகராக யாருமே இந்த உலகத்தில் கிடையாது அப்பா. ஆராதனை வேளையிலையும் அப்பா உங்கள் நாமத்தை உயர்த்துறதுக்கு நீங்கள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த நல்ல ஸ்லாக்கியத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை விட அழகு யாருமே கிடையாது அப்பா. இந்த உலகத்தின் ராஜ்யத்தை ஆள்றவர் நீர் தான் அப்பா. உங்களுக்கே இந்த ராஜ்யம், மகிமை, கனம் எல்லாம் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம் அப்பா. உங்களுக்கு நிகராக யாரும் கிடையாதப்பா. இந்த வேளையில ஏசப்பா உங்களுடைய நாமத்தை ஏசப்பா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உயர்த்துக்கு உயர்த்த ஏசப்பா எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் கொடுத்த இந்த நல்ல ஸ்லாக்கியத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உங்கள் பிரசன்னத்தால் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் மூடினதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உங்களுக்கு நிகர் யாரும் இல்லை ஏசப்பா நாங்கள் சொல்லி உங்களை உயர்த்துறதுக்கு நீங்கள் கொடுத்தீங்க ஏசப்பா. நல்ல ஸ்லாக்கியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்களே மீதியான வேலையை பொறுப்படுத்தி வழி நடத்துங்க ஏசப்பா. உங்கள் பிரசன்னத்தால் எங்கள் ஒவ்வொருவரையும் ஏசப்பா நீங்கள் மூடி மறைத்து கொண்டதுக்காக நான் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் எங்கே சென்றாலும் அப்பா உங்கள் பிரசன்னம் ஏசப்பா எங்கள் மூலமாக வெளிப்படுத்துவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஸ்டோரி கேட்கலாமா? ஒரு அழகான வில்லேஜில் ஒரு அப்பா அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய வயல்கள்லாம் உண்டு, ஃபீல்ட்லாம் இருந்தனால அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நாலு சில்ட்ரன் உண்டு. அந்த நாலு சில்ட்ரனோட அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க கார்டன்லாம் வச்சுருக்கனால அவங்க அந்த கார்டனுக்கு அவங்க நாலு பேரையும் கூட்டிகிட்டு போய் அந்த கார்டனுக்குரிய தேவையானது அந்த பிளான்ஸை பற்றி சொல்லி கொடுக்குறது, அதுக்கப்புறம் அந்த பிளான்ஸை வளர்க்குறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கடைக்கு கூட்டிகிட்டு போய் வாங்கிட்டு வந்து அவங்கள பிளான்ட்ஸ் நட்டு வைக்கிறது, அந்த மாதிரி பிளான் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப சந்தோஷமாக அந்த ரெண்டு பேருமே அப்பா அம்மாவும் செஞ்சிட்ருந்தாங்க. அந்த நாலு பிள்ளைங்க பேர் அப்படி என்னென்னா Terry, Katie, Carrie and Lyrics. So first மூணு பேர் யார் அப்படின்னா அவங்க மூணு பேரும் வந்து கேர்ள்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு கடைசியாக வந்து அவங்களுக்கு ஒரு லிரிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தம்பி இருக்கான். அவங்க நாலு பேருமே ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் எங்கே போன ஸ்கூலுக்கு போகணுன்னாலும் ரொம்ப ஒற்றுமையாக போயிட்டு வருவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஒரு நாள் என்ன ஆகுதா, அவங்க அப்பா அம்மா வந்து வில்லேஜில் இருக்கிறனால டவுனில் வந்து என்ன ஆகுதுன்னா அவங்களோட ரிலேட்டிவ்க்கு மேரேஜ் வருது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த நாலு பிள்ளைங்களுமே வந்து வீட்டில் வந்து வச்சுட்டு போகிறாங்க. ஏன்னா கடைசி தம்பி இருக்கான்ல, அவனுக்கும் அப்புறம் அவனுக்கு இருக்க ரெண்டு அக்காவுக்குமே வந்து எக்ஸாம் இருக்குது. ஃபஸ்ட்டு அக்கா வந்து ரொம்ப பெரிய பொண்ணுன்றனால அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா டேரி கிட்ட வந்து பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிட்டு ஒன் வீக் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து டவுனுக்கு வந்து நம்ம ரிலேட்டிவோட மேரேஜுக்கு நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி அந்த டேரி கிட்ட அவங்க மூணு பிள்ளைங்களையுமே ஒப்படைச்சிட்டு போகிறாங்க. அப்போ வந்து அவங்க மம்மி சொல்கிறாங்க, கார்டன் ஃபீல்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும், நாலு பேர் சேர்ந்து நல்லா பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டையும் நீங்கள் என்ன பண்ணணும், க்ளீன் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டில் வந்து எப்படின்னா கீழே இருக்கிற ரூம்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. மேலே வந்து ஒரு பெரிய ரூம் இருக்குது. அந்த ரூமை எப்போவுமே கெஸ்ட்ஸ் மட்டும்தான் வந்தால் அவங்க தங்குற மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ரூமையும் நீ என்ன பண்ணிடு, மறக்காமல் க்ளீன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லிவிட்டு அவங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா டவுனுக்கு போயிட்டாங்க. ஸோ ஒன் வீக் இருக்கிறனால டேரி என்ன பண்ணுறான்னா தன்னோட தங்கச்சி கிட்டேயும் தம்பிக்கிட்டேயும் என்ன பண்ணுறா, நீங்கள் என் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவன் என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்ச நாள் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் லிரிக்ஸ் என்ன பண்ணுறான்னா, ச்சே இந்த டேரி அப்பா அம்மா இல்லைன்னொன்னே ரொம்ப தான்ப்பா வேலை வாங்குறா அப்படின்னு சொல்லி டேரி எதிர்த்து எதிர்த்து பேசுகிறது, வேலைலாம் செய்யாமல் ரொம்ப டேரியை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தான். ஆனால் டேரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஆனாலும் சரி நம்ம மம்மி டேடிலாம் வீட்டில் இல்லை, இப்போ நம்ம வந்து கோவப்பட்டோம்னா தம்பி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவான். ஸோ அதனால் அவனை வந்து அன்பாக அரவணைக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறா அப்படின்னா அவகிட்ட அவன்கிட்ட எதுவுமே சொல்லாமல் அன்பான வார்த்தைகளே சொல்லி என்ன பண்ணுறா, ஒன் வீக் கிட்ட வந்து நல்லா சமாளித்து கொண்டு போயிட்டே இருக்கா. கடைசி என்ன ஆகுது அப்படின்னா அப்போ தான் அவள் மறந்துடுறா, எல்லாமே க்ளீன் பண்ணிட்டா. அப்போ தான் ஞாபகம் வருது, ஐயோ நம்ம மாடியில் இருக்கிற ரூமை நம்ம வந்து க்ளீன் பண்ணாமலே விட்டுட்டோமே, மம்மி வந்தால் ஏதாவது கேட்பாங்களே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்ன பண்ணுறா அப்படின்னா தன்னோட தம்பி லிரிக்ஸ்ட்ட சொல்கிறா, டே நான் அக்காவுக்கு வந்து நிறைய வேலை இருக்குது, அதே மாதிரி கேட்டிக்கும் கேரிக்குமே நிறைய வேலைகள்லாம் இருக்குது, நீ என்ன பண்ணுன்னா மாடியில் இருக்கிற அந்த ரூமை மட்டும் க்ளீன் பண்ணிடு அப்படின்னு சொன்ன உடனே லிரிக்ஸ் வந்து என்னடா இவா ரொம்ப தான் வேலை வாங்குறா, ஏதாவது பழி வாங்குற மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோ கோமா போய் ஏன் எப்போ பார்த்தாலும் நம்மளையே வேலை வாங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவன் வந்து கோபமாக எல்லோரும் அந்த ரூமை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த கோவத்தில் வந்து தன்கிட்ட ஒரு பால் இருந்தது. அந்த பால் வந்து ரொம்ப அழுக்கான பால். அந்த பாலை அவன் என்ன பண்ணிடுறான்னா இவன் மேலே உள்ள கோவத்தில் அந்த பாலை எடுத்து ஃபாஸ்ட்டாக அந்த வாலில் வந்து தூக்கி போட்டுறான். போட்டதும் அந்த வாலில் வந்து அழுக்கு படிஞ்சிருது. ஐயோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளீன் பண்ணணும்னு நினச்சி அதை வந்து கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணணும் அப்படி இப்படின்னு பண்ணணும் அப்படின்னு வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணணும், அதை ஏதாவது பண்ணி க்ளீன் பண்ணிடணும்னு பண்ணால் கூட கொஞ்சம் வந்து அழுக்காயிருச்சு. அழுக்குனோன்னே அவன் என்ன பண்ணுறான், அமைதியாக போயிடுறான். போயிட்டு அமைதியாக இருக்கான். அதே மாதிரி அந்த ஒன் வீக் முடிஞ்சோன்னா அவங்க மம்மி டேடி எல்லாருமே வராங்க. வந்ததும் இவன் வந்து ரொம்ப சேடாகவே இருக்கான். இவன் சேடாக இருந்தோடனே மம்மியும் டேடியும் நினைக்கிறாங்க, நம்ம ஒன் வீக் வீட்டில் இல்லாததுனால தான் லிரிக்ஸ் ரொம்ப கவலையாக இருக்கான் போல் அப்படின்னு சொல்லி, லிரிக்ஸ் என்னப்பா ஆச்சு, ஏன் இவ்வளோ கவலையாக இருக்க அப்படின்னு சொன்னோன்னே அவன் எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறான். ஆஃப்டர்நூன் லன்ச் டைமும் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது அக்கா எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவன் மட்டும் கவலையாகவே இருக்கான். உள்ளே என்ன பயம்னா, ஐயோ அந்த ரூமுக்குள்ளே மம்மி போயிட்டாங்கன்னா என்னடா பண்ணுறது, டேரி வேறு நம்ம வந்து டேரியை ரொம்ப திட்டிட்டோம், கோவப்பட்டோம், எப்படியாவது சொல்லி கொடுத்துருவாளே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து பயந்து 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 அவனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃபீவர் வந்துருச்சு. ஃபீவர் வந்து உடனே அவங்க மம்மி சொல்கிறாங்க, ஐயோ என் பிள்ளை வந்து நான் இல்லாததுனால ஃபீவர்னால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான் போலே, என்னை தேடி அவனுக்கு வந்து ஃபீவரே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஆனால் வந்து டேரி வந்து எதனால் வந்து இதாச்சுன்னு அவளுக்கு டேரிக்கு தெரியும். ஆனாலும் டேரி டேரி வந்து சைலண்ட்டாகவே அமைதியாகவே இருக்கா. அப்புறம் அவங்க மம்மி வந்து அவனுக்கு தேவையான மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. அப்போ பார்த்து அவங்க வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க. அவனுக்கு கெஸ்ட்டை பார்த்தோன்னா ஐயோ கெஸ்ட்டு வந்தாலே நம்ம என்ன பண்ணுவாங்க, மம்மி வந்து மாடிக்கு தானப்பா கூட்டிகிட்டு போவாங்க, இப்போ கூட்டிகிட்டு போனால் அந்த வாலை பார்த்தாங்கன்னா ரொம்ப திட்டுவாங்களே, என்ன பண்ணணும்னா கூட கொஞ்சம் பயத்தில் அவனுக்கு வந்து ஃபீவர் ரொம்ப ஏறுது. அப்போ அவங்க மம்மி சொல்கிறாங்க, நான் இல்லாததுனால என் பையனுக்கு வந்து ரொம்ப ஃபீவர் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து அந்த அந்த கெஸ்ட்டுக்கிட்டே சொல்லிவிட்டு அந்த கெஸ்ட்டை அப்படியே கூட்டிகிட்டு போய் நீங்கள் வாங்க நம்ம மாடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரூம் கூட்டிகிட்டு போகிறாங்க. இவன் மெதுவாக அவங்க அம்மா பின்னாடியே போய் பார்க்குறான். வாலை பார்த்தா வாலில் வந்து ஒன்றுமே இல்லை, எந்த பக்கமும் கரையே இல்லை. என்னடா நம்ம தான் நான் அழுக்காக்கணும், அழுக்காக்கி அதை வந்து தொடச்சும் பார்த்தா அழுக்கே போலையே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சரி எப்பா எப்படியோ அந்த கரை ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணுறான், அப்பாடி அப்படின்னு மூச்சை விட்டானா அவனுக்கு வந்து அந்த ஃபீவர் எல்லாம் சரியாயிடுச்சு. அவங்க அம்மா வந்து தொட்டு பார்க்குறாங்க, இங்கே பார்த்தீங்களா நான் வந்து இல்லாததுனால தான் என் பையனுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, என்னை தேடி வந்து ஃபீவர் வந்துருச்சு, இப்போ நான் வந்து அவனுக்கு மெடிசன்லாம் கொடுத்த உடனே அவன் சந்தோஷமாயிட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவன் நைட்டு போல் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவன் யோசித்துக்கிட்டே இருக்கான். அவங்க அப்பா அம்மாலாம் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ டேரி மட்டும் அவன் கிட்ட வந்து சொல்கிறா, என்ன ஆச்சு, நீ மதியானம் ஃபுல்லாக ரொம்ப பயந்துட்டியா அப்படின்னு வந்து மெதுவாக கேட்குறா. உடனே கேட்டோடனே, ஆமாம் நான் தான் வந்து நீ வேலை செய்ய சொன்னேன், அப்போ வந்து கோவத்தில் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த வாலை வந்து அழுக்காக்கிட்டேன், ஆனால் இப்போ பார்த்தா அந்த வாலில் அழுக்கே இல்லை அப்படின்னு சொன்னோடனே டேரி சொல்கிறா, அந்த அழுக்கை வந்து போக்குனது நான் தான், நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன் முடியலை, ஸோ நம்ம வாலில் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கரை வாங்கி என்ன பண்ணிட்டேன், அதை வந்து அதில் ஒட்டிட்டேன், ஆனால் அதில் வந்து அழுக்கே தெரியாத மாதிரி அந்த ஸ்டிக்கர் வந்து அந்த அழுக்கை மறைச்சிது அப்படின்னு சொன்ன உடனே டேரிக்கிட்ட வந்து லிரிக்ஸ் சொல்கிறான். ரொம்ப thank you அக்கா, நீ வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்ட. நான் அந்த ஒன் வீக் நீ சொன்ன உனக்கு ஹெல்ப் பண்ணாமல் நான் வந்து உனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுற மாதிரி உன்னை வந்து ஹர்ட்டிங் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். ஆனால் வந்து நீ என்ன பண்ண அப்படி இருந்தாலும் நீ வந்து எனக்கு வந்து அன்பு செலுத்தி அம்மா அப்பாட்ட நீ காப்பாற்றி விட்ருக்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி லிரிக்ஸ் வந்து அக்கா கிட்டே சொல்கிறான். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வந்து நம்ம ஏசப்பாவுக்கு விரோதமாக நிறைய பாவங்களை செய்கிறோம். ஆனால் ஏசப்பா வந்து நம்ம மேலே அன்பு கூர்ந்து அவர் வந்து நமக்காக சிலுவையில் தன்னோட ரத்தத்தை செஞ்சு, அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் நாள் ஏசப்பா உயிரோடு வந்தாங்க. நம்ம பண்ணுகிற பாவம் எல்லாத்தையுமே ஏசப்பா தன்னோட ரத்தத்தினால நம்ம பாவங்கள் எல்லாத்தையும் கழுவுறாங்க. அதை உணர்ந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ப்ரேயர் பண்ண போகிறோம். நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுதும் ஏசப்பா நீங்கள் எங்களுக்காக எங்கள் பாவங்களுக்காக சிந்தப்பட்ட உங்கள் ரத்தத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுதும் ஏசப்பா நாங்கள் சேர்ந்த ஒவ்வொரு பாவங்களுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம் ஏசப்பா. எங்கள் இருதயங்களில் இருக்கிற ஏசப்பா எல்லா பாவ அழுக்கும் ஏசப்பா உங்கள் ரத்தத்தை கொண்டு நீங்கள் கழுவுவதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நீங்கள் எங்களுக்காக சிந்தின ரத்தத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துவதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். ஏசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமீன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார ப்ரோக்ராம் உங்கள் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு ஒரு எபிசோடில் மீட் பண்ணுறோம். Until then, bye from Heavenly Kutties. Bye.